நடந்து வரும் IPL தொடரில் நம்முடைய CSK ரசிகர்கள் தான் பெரும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளனர். வழக்கமாக IPL என்றாலே நம்பர் 1 அணியாக திகழக்கூடிய அணி என்றால் அது CSK தான். IPL வரலாற்றில் பல சரித்திர சாதனைகளை படைத்த அணியும் CSK மட்டும்தான். அப்படிப்பட்ட CSK அணி இந்த சீசனில் மிகவும் மோசமாக விளையாடி வருகிறது. IPL வரலாற்றில் எந்த ஒரு சீசனை எடுத்துக்கொண்டாலும் புள்ளி பட்டியலில் CSK அணி மேலே இருந்துதான் பலரும் பார்த்திருக்கின்றனர். அப்படியாக ஏதாவது ஒரு சீசனில் CSK அணி புள்ளிப்பட்டியலில் கீழே சென்றாலும் கூட ஒரு கட்டத்தில் மீண்டு வந்து பிளே ஆஃபுக்குள்ளேயே நுழைந்துவிடும் திறமை CSK அணிக்கு சாதாரணமாகவே உண்டு. அதற்கு காரணம் தல தோனி என்ற மிகப்பெரிய அனுபவம்தான். ஆனால் இந்த சீசனிலோ தல தோனியின் அனுபவம் என்பது CSK அணிக்கு கை கொடுத்தாலும் மற்ற வீரர்களின் பங்களிப்பு என்பது இந்த சீசனை பொறுத்தவரையில் மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. குறிப்பாக பேட்டிங்கில் CSK அணி இந்த சீசனில் கொடூரமாக சொதப்பி வருகிறது. இதனால் இதுவரை டாடி ஆர்மி என்று CSK அணியை அழைத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது கத்துக்குட்டி ஆர்மி என்று CSK அணியை கிண்டலடிக்கின்றனர். அதற்கு காரணம் இந்த வருட IPL சீசனில் CSK அணியில் இருக்கும் பெரும்பாலான வீரர்கள் கத்துக்குட்டி பாலகர்கள் என்றே அழைக்கலாம். ஆமாங்க, நிறைய வீரர்கள் அறிமுக வீரர்களாகவும் இளம் வீரர்களாகவும் இருக்கின்றனர். இதுதான் CSK அணிக்கு இப்போது பெரும் சவாலாகவும் நிற்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சீசன் தொடங்கும் போது ருதுராஜ் கெய்க்வாட் தொடரிலிருந்து வெளியேறியது CSK அணிக்கு மிக முக்கிய பின்னடைவாக அமைந்தது. இப்போது டிவான் கான்வேயும் கூட CSK அணியிலிருந்து விலக இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. டிவான் கான்வேயின் தந்தை திடீரென மரணமடைந்து விட்டதால் உடனடியாக டிவான் கான்வே சொந்த நாட்டுக்கு கிளம்ப முடிவெடுத்து விட்டாராம். அதே சமயம் இவருக்கு பதிலாக CSK அணி தற்போது அதிரடி ஜாம்பவான் ஒருவரை CSK அணியில் களமிறக்க உள்ளதாம். ஆமாங்க, இங்கிலாந்தின் அதிரடி மன்னனான ஜானி பேர்ஸ்டோ மற்றும் ஆஸ்திரேலிய அணியின் அதிரடி மன்னனான டேவிட் வார்னர் உள்ளிட்ட இந்த இருவரிடமும் CSK அணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆகவே டிவான் கான்வேவுக்கு பதிலாக இப்போது ஜானி பேர்ஸ்டோ அல்லது டேவிட் வார்னர் CSK அணியில் இணைய உள்ளனர். குறிப்பாக இதில் ஜானி பேர்ஸ்டோ CSK அணியில் இணைவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக பவர் பிளே ஓவர்களில் CSK அணியின் பேட்டிங் என்பது இந்த சீசனில் மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. சிக்ஸர் அடிக்கும் திறமை என்பது சிவம் தூபேவை தவிர மற்ற எந்த ஒரு வீரருக்கும் அவ்வளவாக இல்லை. ஆகையால் ஜானி பேர்ஸ்டோவை CSK அணியில் இணைத்துவிட்டால் ஓப்பனிங்கில் சிக்ஸர் அடிக்கக்கூடிய திறமை வாய்ந்த வீரராகவும் இவர் இருப்பார். இது CSK அணிக்கு பவர் பிளே ஓவர்களில் அதிக ரன்களை குவிக்க உதவும். ஆக இப்போது இந்த விஷயம்தான் CSK அணிக்கு ஒரு பாசிட்டிவாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் டிவான் கான்வேயும் கூட இந்த சீசனில் ஜொலிக்க முடியாமல் திணறி வருகிறார். ஆகவே இப்போது டிவான் கான்வேயை வெளியேற்றிவிட்டு அவருக்கு பதிலாக வேறொரு அதிரடி மன்னனை CSK அணி கொண்டு வருவது என்பது CSK அணிக்கு பாசிட்டிவான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது.